எங்கே வந்திருக்கோன்னா இப்போ நாகமலை சுப்பிரமணிய சுவாமி கோயில் நம்பியூர் பக்கம் தைப்பூச திருவிழா வந்திருக்கோம். நான், வசந்த், கனகராஜ், அப்புறம் சம்பத் 4 பேர் வந்திருக்கோம். எல்லாம் கடை வீதி ஃபுல்லாக போட்டிருக்காங்க. கூட்டம் அதிகமாக இருக்குது.
அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
அழகு குத்திருக்காங்க. 9 அழகு.
தாளவாடி நித்யா ஜெயபாரதி 100 ரூபாய் நன்கொடை வழங்கியுள்ளார்.
இப்போ 9 அழகு மேலே வச்சுருவாங்க. தம்பி ஆடிட்டு இருக்காரு.
ஆண்டிபாளையம் பாப்பால் பாப்பனன் அவர்கள் ரூபாய் 100 நன்கொடை வழங்கியுள்ளார். நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். ஏலத்தூர் சம்பத்குமார் 200 ரூபாய் நன்கொடை வழங்குகிறார்கள். நன்றிகளை தெரிவித்துக்
செட்டிபாளையம் கேக்குக்குழி சரசு அவர்கள் ரூபாய் 101 நன்கொடை வழங்கியுள்ளார்.
சின்னக்கரும்பாளையம் தாமோதரன் 100 ரூபாய் நன்கொடை வழங்கியுள்ளார்கள்.
தெரிவித்துக் கொள்கிறோம்.
சில்லுப்பாளையம் ஹர்சனா 100 ரூபாய் நன்கொடை வழங்கியுள்ளார்கள்.
குருமந்தூர் சுந்தராம்பாள் அவர்கள் ரூபாய் 100 நன்கொடை வழங்கியுள்ளார். நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
செட்டிபாளையம் வள்ளியம்மாள் 100 ரூபாய் நன்கொடை வழங்கியுள்ளார்கள். கோசனம் பருத்திக்காடு 100 ரூபாய் நன்கொடை வழங்கியுள்ளார்கள்.
சஸ்மிதா அவர்கள் ரூபாய் 102 நன்கொடை நன்றி தெரிவித்துக் கொள்கின்றோம். சாணார்புதூர் பண்ணாரி அவர்கள் ரூபாய் 101 நன்கொடை. நன்றி தெரிவித்துக். காட்டுப்பாளையம் திரு சின்னசாமி குடும்பத்தினர் ரூபாய் 200. ஆண்டிபாளையம் தன்யா அவர்கள் ரூபாய் 100 நன்கொடை அளித்துள்ளார். நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
கீழே அடிவாரம் கும்பிட்டு இப்போ மலை ஏற ஆரம்பிக்கிறோம். கூட்டம் நிறைய ஏறிட்டு இருக்காங்க. காவடி கொண்டு நிறைய ஏறுறாங்க. பன்னீர் காவடி, தேன் காவடி, காவடி நிறைய கொண்டு எல்லாம் மலை ஏறுறாங்க. அழகு குத்துறவங்க கீழே ஆடிட்டு அழகு குத்திட்டு திரும்ப மலை மேலே ஏறுறாங்க.
போ பாபு, அரகரோ சொல்லிட்டே போக மாட்டியா? வேற அந்த பையன் சொல்கிறான் பார்.
இது நான் என்ன அரகரா சொல்றது?
ஒயிட் பெயிண்ட் அடிச்சிட்டாங்க, அதனால
எங்கடா சம்பத் காங்க வா.
இருட்டு தான்.
நம்ம ஏறியெல்லாம் மேலே ஏறி வந்தது வெயிலுக்கு வந்துடலாம்.
சரி போகலாம். எவ்வளோ வரும்ண்ணா? அதான் வந்துட்டோம்.
அவ்வளோதான் அவ்வளோதான்.
கணக்கு போகலாம் கணக்கு.
ஆ ரீல்ஸா?
அதான் அதான்.
நான்லாம் ரெடி, நான் ரெடி.
நல்லா பண்ணுவான். சாயந்தரம் 7 மணி வரைக்கும் இருக்கும்.
டைம் இருக்காது.
கைப்பிடி வைக்க மாட்டாங்க.
மாப்பு முகமே தெரியல.
அது தெரியும். அங்க எடுத்த.
சாமி கும்பிட்டாச்சு, கீழே இறங்க ஆரம்பிக்கிறோம். கூட்டம் நிறைய நிறைய ஏறிட்டே இருக்காங்க. ஃபுல்லாக கூட்டம் வந்துட்டே இருக்குது. தைப்பூச தரிசனம் பார்க்கறதுக்காக
200 நன்கொடை நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம்.
கீழே காவடி ஆட்டம் ஆடிட்டு இருக்காங்க. நல்லா தரிசனம் முடிச்சுட்டு வந்தாச்சு. அவ்வளோதான், கிளம்ப போகிறோம்.
சின்னம்பாறை கன்னியாகுமரி 100 ரூபாய் ஸ்டோர் ரூபாய் 200 நன்கொடை, 500 நன்கொடை நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம்.
அடுத்தது திட்டமலை நாகர் போகிறாங்க.
சித்தாங்காடு சேகரபாபு அவர்கள் 505 ரூபாய் நன்கொடை வழங்கியதற்கு மரியாதை தெரிவித்துக் கொள்கிறோம். செம்பாறை கனகராஜ் சார்பாக 100 ரூபாய் நன்கொடை. காரமடை பழனிசாமி சார்பாக 500 ரூபாய் நன்கொடை நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம்.